Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எதிர்ச்சொல் பார்க்க போறோம். இதுல இருந்து ஒரு வினா கண்டிப்பா கேட்டுருவாங்க, நல்லா படிச்சீங்க. இது வந்து நம்ம அறிஞர் குரல்லாம் இருக்கு இல்லையா, அதோடைய எதிர்ச்சொல். பத்தாம் வகுப்பு பாருங்க. மின்னால், மின்னால்னா என்ன? மின்னால்னா மின்னவில்லை அப்படின்னு அர்த்தம். அப்ப அதோட எதிர்ச்சொல் மின்னினது. அப்ப மின்ன மின்றதுக்கு எதிர்ச்சொல் சேம் அறிஞர் குரல் என்ன? ஒளிருதல். அதான் ஒளிர்பவள். மின்னால் ஒளிர்பவள். தணல்னா நெருப்பு, அதன் எதிர்ச்சொல் நீர். அணித்து, அணித்துனா அருகாமையில், அருகில், அதன் எதிர்ச்சொல் தொலைவில். அணங்கு எதிர்ச்சொல் மக்கள். பொலம், அதன் எதிர்ச்சொல் அலங்கோலம். பொலம்னா அழகு. வயங்குதல், வயங்குதல் எதிர்ச்சொல் மகிழ்தல். வயங்குதல்னா ஆஹ் சோகம், துன்பம். மல்லல், மல்லலின் எதிர்ச்சொல் வளமின்மை. கொடியனார், கொடியனார்னா அதாவது கொடியிடையாள் அப்படின்னு யார சொல்லுவோம்? பெண்களை சொல்லுவோம். அப்ப அதன் எதிர்ச்சொல் ஆண்கள், ஆடவர். வெற்றம், வெற்றம்னா வெற்றி, அதன் எதிர்ச்சொல் தோல்வி. வெகுளி, வெகுளியின் எதிர்ச்சொல் ஆனந்தம். நசை, நசைனா விருப்பம், அப்ப அதன் எதிர்ச்சொல் விருப்பமின்மை. நல்கல் பெறுதல். பிடி, பிடினா பெண் யானை, வேழம்னா ஆண் யானை. அப்ப பிடியின் எதிர்ச்சொல் ஆண் யானை, வேழத்தின் எதிர்ச்சொல் பெண் யானை. நல்லா ஞாபகம் வச்சுங்க. பிடினா பெண் யானை, வேழம்னா ஆண் யானை. அப்ப எதிர்ச்சொல் வரும்போது நீங்க கவனமா எழுதணும். கிளை, கிளைனா உறவினர், அப்ப அதன் எதிர்ச்சொல் பகைவர். விருச்சி, விருச்சினா இன் சொல், அதன் எதிர்ச்சொல் தீ சொல், வன் சொல் அப்படின்னு சொல்லலாம். தீச்சொல், வன் சொல். அருகுற, அருகுறனா அருகாமையில், அப்ப தொலைவில். படுகர் மேடு. வீடு, வீடு நடை போடுறது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப என்னது? சிறப்பான நடை போடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்ப வீடு, அதன் எதிர்ச்சொல் சிறப்பின்மை. கேண்மையினால், கேண்மையினான் அப்படின்னா உறவோட இருத்தல், அப்ப அதன் எதிர்ச்சொல் பகையினான். முனிவு, முனிவின் எதிர்ச்சொல் ஆனந்தம். தமர் மற்றவர், தமருடைய எதிர்ச்சொல் மற்றவர். காய்ந்தேன் மகிழ்ந்தேன். காய்ந்தேன் அதுலயே உங்களுக்கு பதில் இருக்கு இல்லையா? காய்ந்தேன்னா ரொம்ப சோர்வா இருக்கிறது, சோகமா இருக்கிறது. அப்ப அதன் எதிர்ச்சொல் மகிழ்ச்சியா இருத்தல். அலர்ந்து, அலர்ந்து என்பதன் உத எதிர்ச்சொல் உதிர்ந்து. அலர்ந்துனா மலர்தல், அலர்ந்துனா என்ன? மலர்தல். அப்ப அதன் எதிர்ச்சொல் உதிர்ந்து. தமியர், தமியரின் எதிர்ச்சொல் சேர்ந்தவர். முனிதல், முனிதலின் எதிர்ச்சொல் ஏற்றுக்கொள்ளுதல். துஞ்சல், துஞ்சல்னா ஆஹ் சுறுசுறுப்பாம சுறுசுறுப்பு இல்லாம இருக்கிறது, லேசினஸ். அப்ப அதன் எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. அயர்வு உற்சாகம். மாட்சியின் எதிர்ச்சொல் சிறுமை. நோன்மையின் எதிர்ச்சொல் ப பலமின்மை, பலமின்மை.
இகக்கும் அதன் எதிர்ச்சொல் சேர்க்கும். கம்பலை எதிர்ச்சொல் சிறு ஒலி. கம்பலைனா பெரிய சத்தம், அப்ப அதன் எதிர்ச்சொல் சிறு ஒலி. பூரணம், பூரணம்னா அதிகம். பூரண குணம் அடைஞ்சிட்டாங்களா அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா? அப்படின்னா என்ன, ஃபுல்லா முழுமையா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதான். அப்ப அதன் எதிர்ச்சொல் குறைவு. பிழைப்பு எதிர்ச்சொல் மறைதல். நிரையம் எதிர்ச்சொல் சொர்க்கம். நிறையம்னா நரகம், சொர்க்கம். புறையோர், புறையோர்னா மேலோர், அப்ப அதன் எதிர்ச்சொல் கீழோர். ஏமம் எதிர்ச்சொல் பாதுகாப்பு இல்லாத. ஏமம் ஏமம் பாதுகாப்பு இல்லாத. ஒடியா நிறையா. நயந்து, நயந்து என்பதன் எதிர்ச்சொல் விரும்பாத. நயந்துனா விரும்புறது, அதாவது அவங்க நயந்து நடந்துக்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஏற்று நடந்துக்கிறது. அப்ப அதன் எதிர்ச்சொல் விரும்பாத. செற்றார், செற்றார்னா பகைவர், அப்ப அதன் எதிர்ச்சொல் நண்பர். வசி, வசி எதிர்ச்சொல் தாழ்ந்த. வசினா மேடு, அப்ப அதுக்கு தாழ்ந்த. மகுடன் எதிர்ச்சொல் தொண்டன். உள்ளியதன் எதிர்ச்சொல் மறைந்தது. உள்ளியது என்பதன் எதிர்ச்சொல் மறைந்தது, மறந்தது, சாரி மறந்தது, மறைந்தது கிடையாது, மறந்தது. கதழ் என்பதன் எதிர்ச்சொல் சோர்வு. பரசினர் என்பதன் எதிர்ச்சொல் தூற்றினர். இளிவரல் என்பதன் எதிர்ச்சொல் பெருமை. கூர் என்பதன் எதிர்ச்சொல் குறைவு. கூர்னா அதிகம், அப்ப அதன் எதிர்ச்சொல் குறைவு. உவகைனா மகிழ்ச்சி, அதன் எதிர்ச்சொல் சினம், கோபம். பாதகர்னா பாதகம் செய்த செய்யறதுன்னு சொன்னா கேட்ட கெடுதல் இல்லையா? அப்ப பாதகர்னா நல்லவர், பாதகர்னா கெட்டவர், அதன் எதிர்ச்சொல் நல்லவர். பழிப்புரை, பழிப்புரைனா ஒருத்தவங்க வந்து திட்டி பேசுறது, அது பழிப்புரை. அப்ப அதன் எதிர்ச்சொல் வாழ்த்துரை, வாழ்த்தி பேசுறது. நிர்ணயம், நிர்ணயத்தின் எதிர்ச்சொல் உறுதியின்மை. நிர்ணயம்னா உறுதித்தன்மை, அதன் எதிர்ச்சொல் உறுதியின்மை. கண்டகர், கண்டகர்னா கெட்டவர், அதன் எதிர்ச்சொல் நல்லவர். செற்றம் மகிழ்ச்சி. மா கடல், இதுல பதில் இருக்கு பாருங்க. மானா என்ன? பெரிய. அப்ப மா கடல்னா பெரிய கடல், அப்ப அதை எதிர்ச்சொல் சிறிய கடல். குழியி பிரிந்து. நகை இகல், இகல்னா நட்பு, இகலின் எதிர்ச்சொல் நட்பு. மிசையின் எதிர்ச்சொல் கீழ். ஏன்னா மிசைனா மேல். நம்ம அறிஞர் பொருள்ல பார்த்தோம், நம்ம பொருள் குறுக பார்த்தோம் இல்லையா? இப்ப எதிர்ச்சொல்ல அப்படியே அதுக்கு கீழ். குழை, குழையின் எதிர்ச்சொல் பெருங்கிளை. குழைனா சிறு கிளை, அப்ப அதன் எதிர்ச்சொல் பெருங்கிளை. மையல், மையல்னா விருப்பம், அப்ப அதன் எதிர்ச்சொல் விருப்பம் இன்மை. நிறை தாழ், தாழ்மை. பொச்சாப்பு, பொச்சாப்பின் எதிர்ச்சொல் விரைவு. இப்ப ஏற்கனவே நம்ம வகுப்பு நம்ம அறிஞர் பொருள் கொடுத்தோம் இல்லையா, அந்த வகுப்பு படிச்ச பொருள் குறுக, அதை படிச்சிருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
செராமை, செராமைனா வெறுத்தல். செரும செராமையின் எதிர்ச்சொல் வெறுத்தல். இசையின் எதிர்ச்சொல் வசை. அளந்தவரின் எதிர்ச்சொல் வள்ளல். அளந்தவர்னா ரொம்ப கஞ்சித்தனமா கருமையா இருப்பாங்க இல்லையா, அது அவங்களுக்கு எதிர்ச்சொல் அப்ப என்ன? வள்ளல். நோன்றல் எதிர்ச்சொல் விரைதல். நிறையின் எதிர்ச்சொல் தாழ்மை. Thank you, all the best.